பிரான்சில் கடன் அட்டை பயன்படுத்துவோருக்கு அவசர எச்சரிக்கை. பிரான்சில் கடன் அட்டைகள் மற்றும் பின் குறியீடுகளை நுட்பமாக திருடி மேற்கொள்ளப்படும் பார்க்கிங் மீட்டர் மோசடி மீண்டும் நடைமுறைக்கு வந்துள்ளதால் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மோசடி முதன் முதலில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தீவிரமாக பரவிய நிலையில் இது மீண்டும் மே மாதத்திலிருந்து அதிகரித்து வருகிறது என போலீசார் குறிப்பிட்டனர். அண்மைய நாட்களாக பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் எழுபது தொடக்கம் எண்பது வயதுக்குட்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். வங்கி அட்டை மற்றும் பின் குறியீட்டை நுட்பமாக திருடும் மோசடியாளர்கள் ஏமாற்றப்படும் மக்களின் வங்கி கணக்கில் பாரிய அளவில் கொள்ளையடிப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த மோசடியாளர்கள் வாகன நிறுத்துமிடத்தில் நிற்பதாகவும் நிறுத்துமிட கட்டணம் செலுத்தும் வகையில் நடிப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பொதுவாக மற்ற ஓட்டுநர்கள் பணம் செலுத்த வரிசையில் நிற்கும் போது இந்த மோசடியாளர்கள் பணம் செலுத்த முடியவில்லை என ஏனையவர்களை நம்ப வைக்கின்றனர். மேலும் அவர்களுக்கு பின்னால் இருக்கும் ஓட்டுநர்களிடம் வாகன செலுத்துமிட கட்டணத்தை செலுத்தி பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றனர். பொதுவாக மற்ற ஓட்டுநர்கள் பணம் செலுத்த வரிசையில் நிற்கும் போது இந்த மோசடியாளர்கள் பணம் செலுத்த முடியவில்லை என ஏனையவர்களை நம்ப வைக்கின்றனர். மேலும் அவர்களுக்கு பின்னால் இருக்கும் ஓட்டுநர்களிடம் வாகன செலுத்துமிட கட்டணத்தை செலுத்தி பார்க்குமாறு கேட்கின்றனர். உடனடியாக பணமாக திருப்பிச் செலுத்த முன் வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் அட்டையை நிறுத்துமிட மீட்டரில் செருகுகின்றார். மோசடி செய்பவர் மறைமுகமாக அவர்களின் பின் குறியீட்டை பதிவிடும் போது அதை ஒரு குறிப்பை எடுத்துக் கொள்கின்றார். பின்னர் மோசடி செய்பவர் இயந்திரத்திலிருந்து அட்டையை உள்ளே சிக்க வைக்கிறார். உடனடியாக அட்டை எடுக்கும் மோசடி கும்பலின் மற்றொருவர் பாதிக்கப்பட்டவர் முறைப்பாடு செய்வதற்கு முன்னர் முடிந்தளவு பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்று விடுவதாக தெரிய வந்துள்ளது. இதனால் வாகனம் நிறுத்துமிடத்திற்கு செல்பவர்கள் யாரை நம்பியும் ஏமாற வேண்டாம் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.